அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜகாத் என்றால் என்ன? அதுக்கு நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து நீங்க மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்க இதை தெரிஞ்சுக்கொண்டாங்கன்னா அதோடைய நன்மை உங்களுக்கும் எனக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவானாக. ஆமீன். ஜகாத் என்பது நம்மளுடைய செல்வத்திலிருந்து 2.5 விகிதத்துல வந்து அதை போட்டு லிஸ்ட் போட்டு ஏழை மக்களுக்கு வந்து கொடுப்பதுதான் ஜகாத்தாக இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிட்ட வந்து 84 கிராம் மதிப்புள்ள பணமோ நகையோ இருந்துச்சுன்னா நம்ம ஜக்காத் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை 10.5 சவரத்துக்கு. ஆனா என்கிட்ட வந்து 10.5 சவரத்துக்கு மேல வந்து தங்கமாவோ பணமாகவோ இருந்துச்சுன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு 10 20 சவரம் இருக்குன்னா அதுல வந்து 10.5 சவரம் மைனஸ் பண்ணிட்டு மீதி 9.5 சவரத்துக்கு வந்து நான் வந்து ஜக்காத் கொடுக்க வேண்டும். உங்ககிட்ட 84 கிராமுக்கு மேல எவ்வளவு இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்க வந்து ஜக்காத் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இதே மாதிரி தான் நம்மளுடைய மனைவிக்கும் அவங்க போட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தங்கம், அதாவது வந்து அவங்க 20 சவரம் போட்டிருக்கலாம், அதை மைனஸ் பண்ணிட்டு 10.5 சவரம் எவ்வளவு மைனஸ் பண்ணிட்டு அதுல மீதி எவ்வளவு பேலன்ஸ் இருக்கோ அதுக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும். மனைவியோடைய நகைக்கு பொறுப்பாளி வந்து ஜக்காத் வந்து ஆண்கள் கண்டிப்பாக நம்ம தான் இருக்கின்றோம், கணவன். அதனால இன்ஷா அல்லாஹ் ஜக்காத்தை முறையாக கொடுக்கக்கூடிய நல் மக்களாக இருப்போம். இதை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில் பன்மடங்காக வந்து கூலியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.